Samantha அமைச்சர் மகனுடன் உறவு, இதுக்குத்தான் நாக சைத்தன்யா அவரை விவாகரத்து செய்ய காரணமே. தெலுங்கானாவின் முன்னாள் அமைச்சர் மகனுடன் நடிகை சமந்தாவுக்கு தொடர்பு இருந்ததுதான் நாக சைத்தன்யா அவரை விவாகரத்து செய்ய காரணமே என பெண் அமைச்சர் கொண்டா சுரேகா நேற்று பேசியது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
Naga Chaitanya divorce 100% KTR చేయబట్టే అయింది. ఎందుకంటే ఎన్ కన్వెన్షన్ హాల్ని కూలగొట్టొద్దు అని అంటే సమంతను నా దగ్గరికి పంపాలి అని చెప్పి ఆయన డిమాండ్ చేశాడు. సమంత గారిని వెళ్ళమని చెప్పి nagarjuna వాళ్ళు ఫోర్స్ చేశారు. సమంత నేను వెళ్ళను అనింది. వెళ్ళను అంటే వాళ్ళు చెప్తే వింటే విను, లేకపోతే వెళ్ళిపోండి, డైవర్స్ ఇచ్చారు.
அமைச்சரின் பேச்சுக்கு nagarjuna, naga chaitanya, ஜூனியர் NTR, நானி உள்ளிட்ட டோலிவுட் பிரபலங்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் நாகார்ஜுனாவின் மனைவி அமலா அக்கினேனியும் அமைச்சர் கொண்டா சுரேகாவை அரக்கி என்று ஆவேசத்துடன் பதிவிட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கேரள சினிமாவில் நடிகர்கள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் என பலர் இளம் நடிகைகளுக்கு பாலியல் தொல்லைகளை கொடுத்து வருவதாக ஹேமா கமிட்டி அமைக்கப்பட்டு குற்றவாளிகள் மீது வழக்கு பதிவு செய்து ஜாமீனில் வெளிவர முடியாத அளவு நடவடிக்கைகள் பாய்ந்து வருகிறது. டோலிவுட்டிலும் அதே போன்ற விஷயத்தை செய்ய வேண்டும் என முதல் ஆளாக குரல் கொடுத்த நடிகை சமந்தா மீதே இப்படி ஒரு அவதூறு பழியை அமைச்சர் கொண்டா சுரேகா கிளப்பியுள்ள நிலையில் film industry will not tolerate மற்றும் சமந்தா ரூத் பிரபு ஹேஷ்டேக்குகளை ட்ரெண்ட் செய்து சினிமா பிரபலங்களும் ரசிகர்களும் சமந்தாவுக்கு சப்போர்ட் செய்து வருகின்றனர். காதலித்த நாக சைத்தன்யாவை பிரிந்து வாழ்ந்து வரும் சமந்தா அரிய வகை நோய் உள்ளிட்ட ஏகப்பட்ட பிரச்சனைகளில் சிக்கி ஏற்கனவே உடைந்து போயுள்ளார். அவரை மேலும் முழுவதுமாக காயப்படுத்தும் வகையில் அமைச்சர் மகனுடன் தொடர்பு படுத்தி எப்படி பேசலாம் என தெலுங்கு சினிமா திரையுலகமே வரிந்து கட்டிக்கொண்டு விளாசி வருகின்றனர். nagarjuna, naga chaitanya, நானி, சமந்தா மற்றும் ஜூனியர் NTR உள்ளிட்ட பிரபலங்கள் சமந்தா மற்றும் நாக சைத்தன்யா விவாகரத்து தொடர்பாக கொண்டா சுரேகா பேசியதற்கு எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் நடிகை அமலா அக்கினேனி தனது ட்விட்டர் பக்கத்தில் பெண் அமைச்சர் இப்படி அரக்கி போல பேசலாமா, காஞ்சூரிங் பேய் போல பொய்யான குற்றச்சாட்டுகளை ஒரு பெண் மீது எப்படி சுமத்தலாம் என காட்டமான வார்த்தைகளால் அமைச்சரை வெளுத்து வாங்கியுள்ளார். தனது குடும்பத்தை பற்றியும் தனது கணவர் பற்றியும் கூட கொண்டா சுரேகா மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசியிருக்கிறார். ராகுல் காந்திஜி தயவு செய்து இந்த அமைச்சரை உங்கள் கட்சியில் இருந்து நீக்க வேண்டும் என்றும் பெண்களுக்கும் டீசென்டான குடும்பத்துக்கும் கேடு விளைவிக்கும் இந்த பிறவிகளை மன்னிக்கவே கூடாது என ராகுல் காந்திக்கே டேக் செய்து விளாசி எடுத்துள்ளார். பெண் அமைச்சருக்கு எதிராக தெலுங்கானாவில் இப்படி ஒரு பஞ்சாயத்து பெரியதாக வெடித்துள்ள நிலையில் தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி இந்த விவகாரம் தொடர்பாக அமைச்சர் கொண்டா சுரேகா மீது ஆக்ஷன் எடுக்க வேண்டும் என்றும் சமந்தா ரசிகர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அரசியல் பிரபலங்களுடன் நடிகைகளை சேர்த்து வைத்து பேசுவதை எப்போதுதான் இந்த அரசியல்வாதிகள் நிறுத்தப் போகிறார்களோ தெரியவில்லை என ஏகப்பட்ட ரசிகர்கள் கொந்தளித்துள்ளனர். சமந்தா பற்றி கொண்டா சுரேகா பேசியது தெலுங்கானாவில் மிகப்பெரிய பஞ்சாயத்தை கிளப்பியுள்ளது. இந்நிலையில் நடிகை சமந்தா தனது இன்ஸ்டா பக்கத்தில் தனது கண்டனங்களை மிகவும் காட்டமாக தெரிவித்துள்ளார். 2021ஆம் ஆண்டில் பரஸ்பரமாக பேசி விவாகரத்து செய்து கொண்டனர். விவாகரத்தின் போது நாக சைத்தன்யா தரப்பில் இருந்து ரூபாய் 100 கோடி ஜீவனாம்சம் கொடுக்க முன்வந்ததாகவும், ஆனால் சமந்தா அதனை நிராகரித்து விட்டதாகவும் தகவல்கள் வெளியானது. நடிகர் நாக சைத்தன்யாவுக்கும் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் நடிகை சோபிதா துலிபாலாவுக்கும் நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. இந்த நிச்சயதார்த்தம் மிகவும் எளிமையாக நடைபெற்றது. இது தொடர்பான புகைப்படங்களை நாக சைத்தன்யாவின் அப்பா நடிகர் nagarjuna வெளியிட்டார். இவர்களுக்கு பலரும் வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் இந்த நிச்சயதார்த்தம் நடைபெற்றது சமந்தா தனது காதலை நாக சைத்தன்யாவிடம் கூறிய நாள் எனவும் கூறப்பட்டது. இருவரும் பரஸ்பரமாக பேசி பிரிந்துவிட்ட நிலையில் இவர்களின் பிரிவுக்கு KTR தான் காரணம் என பெண் அமைச்சர் கொண்டா சுரேகா தெரிவித்தார். இந்த கருத்துக்கு நாக சைத்தன்யா கண்டனங்களை தெரிவித்தார். இந்நிலையில் நடிகை சமந்தா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அமைச்சரின் கருத்துக்கு பதிலடி கொடுத்துள்ளார். அதில், ஒரு பெண்ணாக இருக்க, வீட்டில் இருந்து வெளியே வந்து வேலை செய்ய, பெண்களை பொருட்களை போல் நடத்துகின்ற பலரது கவனத்தை ஈர்க்கும் துறையில் வாழ, காதலிக்க, காதலில் இருந்து வெளியே வர, இன்னும் எழுந்து நின்று தனக்காக சண்டையிட என இதற்கு அனைத்திற்கும் அதிக தைரியமும் வலிமையும் தேவை. எனது இந்த பயணம் என்னை மாற்றி அமைத்திருப்பதை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். தயவு செய்து அதை சிறுமைப்படுத்தாதீர்கள். ஒரு அமைச்சராக உங்கள் வார்த்தைகள் இந்த சமூகத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை என்பது உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். தனிநபர்களின் தனிப்பட்ட விஷயங்களின் மீது மதிப்புடனும் மரியாதையுடனும் நடந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எனது விவாகரத்து தனிப்பட்ட விஷயம், அதை பற்றி ஊடகங்களில் பேசுவதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். எனது சொந்த விஷயங்கள் தவறாக சித்தரிக்கப்படுவதை தெளிவுபடுத்துவதற்காக கூறுகின்றேன். எனது விவாகரத்து பரஸ்பர சம்மதத்துடன் நடந்தது. எனது விவாகரத்தில் எந்தவிதமான அரசியலும் இல்லை. மேலும் உங்களின் அரசியல் சண்டைகளுக்கு எனது பெயரை பயன்படுத்தாதீர்கள். நான் எப்போதும் அரசியலுக்கு அப்பாற்பட்டவளாகவே இருக்க விரும்புகின்றேன் என பதிவிட்டுள்ளார். சமந்தாவின் இந்த பதிவு பலரது கவனத்தை ஈர்த்தது மட்டுமில்லாமல் அமைச்சருக்கு சரியான பதிலடி என ரசிகர்கள் பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அமைச்சரின் இந்த பேச்சுக்கு சமந்தா, நாக சைத்தன்யா மட்டுமில்லாமல் தெலுங்கு திரையுலகை சேர்ந்த பலரும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். நடிகர் ஜூனியர் NTR தனது எக்ஸ் பக்கத்தில், கொண்டா சுரேகா அவர்களே, தனிப்பட்ட வாழ்க்கையை அரசியலுக்கு இழுப்பது தரம் தாழ்ந்த விஷயம். பொது நபர்கள், குறிப்பாக உங்களை போன்ற பொறுப்பான பதவிகளில் இருப்பவர்கள் தனிநபர்களின் முடிவுகளுக்கும் அவர்களின் உரிமைகளுக்கும் கண்ணியத்தையும் மரியாதையையும் எப்போதும் அளிக்க வேண்டும். பொதுவாகவே திரையுலகை பற்றி ஆதாரமற்ற அறிக்கைகள் அலட்சியமாக வீசப்படுவது வருத்தமளிக்கிறது. மற்றவர்கள் எங்கள் மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை கூறும்போது நாங்கள் அமைதியாக இருக்க மாட்டோம். நாம் எப்போதும் ஒருவருக்கொருவர் மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களை, முடிவுகளை மதிக்க வேண்டும். ஜனநாயக இந்தியாவில் இது போன்ற பொறுப்பற்ற நடத்தையை நமது சமூகம் இயல்பாக்காது என்பதை உறுதி செய்வோம் என காட்டமாக பதிவிட்டுள்ளார். மேலும் film industry will not tolerate என ஹேஷ்டேகையும் பதிவிட்டுள்ளார். அதேபோல் நடிகர் நானி ஏற்கனவே தனது எக்ஸ் பக்கத்தில் எப்பேற்பட்ட முட்டாள்தனத்தையும் பேசிவிட்டு அதிலிருந்து தப்பித்து விடலாம் என்று நினைக்கும் அரசியல்வாதிகளை பார்க்கவே அருவருப்பாக உள்ளது. உங்கள் வார்த்தைகள் மிகவும் பொறுப்பற்றதாக இருக்கும்போது மக்கள் மீது உங்களுக்கு ஏதேனும் பொறுப்பு இருக்கும் என்று எதிர்பார்ப்பது எங்களது முட்டாள்தனம். இது நடிகர்கள் அல்லது சினிமா சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, எந்த அரசியல் கட்சியையும் கூட அவ்வாறு விமர்சிக்க கூடாது. அமைச்சர் அல்லது மக்கள் பிரதிநிதி என்ற மரியாதைக்குரிய பதவியில் இருப்பவர்கள் ஊடகங்களுக்கு முன்னால் இப்படி அடிப்படை ஆதாரமற்ற குப்பைகளை பேசுவதும் சரி என்று நினைப்பதும் சரியல்ல. நமது சமூகத்தை மோசமாக பிரதிபலிக்கும் இத்தகைய செயலை நாம் அனைவரும் கண்டிக்க வேண்டும் என பதிவிட்டுள்ளார். அதேபோல் இந்த விஷயத்தில் நேரடியாக சம்பந்தப்பட்டுள்ள நடிகர் நாக சைத்தன்யா தனது எக்ஸ் பக்கத்தில், விவாகரத்து என்பது வாழ்வில் எடுக்கப்படும் கடினமான முடிவு. மேலும் இது இரண்டு தனிப்பட்ட நபர்களின் முடிவு. நாங்கள் பரஸ்பரமாக பேசி கண்ணியத்துடன் விவாகரத்து அளித்துக் கொண்டோம். இருப்பினும் இந்த விஷயத்தில் பலரும் பலவிதமான அபத்தமான கருத்துக்களை தெரிவிப்பது என்பது கவலை அளிக்கின்றது. இத்தனை நாட்களாக எனது முன்னாள் மனைவி மற்றும் அவரது குடும்பத்தினருக்காக அமைதியாக இருந்தேன். ஆனால் அமைச்சர் கொண்டா சுரேகாவின் பேச்சு ஆதாரமற்றது மட்டும் இல்லாமல் கேலிக்குரியது, முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. மேலும் அரசியல்வாதிகள் தலைப்புச் செய்திகளில் இடம்பெற சினிமா பிரபலங்களை பயன்படுத்துவது வெட்கக்கேடானது என பதிவிட்டுள்ளார். சமந்தா விவாகரத்து குறித்து பெண் அமைச்சரின் கருத்துக்கு தெலுங்கு திரையுலகமே கண்டனங்களை தெரிவித்து வருகின்றது. ஆனால் தமிழ் திரையுலகினர் கப்சிப் மோடில் இருக்கின்றார்களே என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.